இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Perikatan Nasional சார்பில் மலேசிய இந்திய மக்கள் கட்சி போட்டியா? கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் எதிர்க்கட்சி கூட்டணி சார்பில் MIPP எனப்படும் மலேசிய இந்திய மக்கள் கட்சி வேட்பாளர் நிறுத்தப்படவிருப்பதாக தகவல் கசிந்துள்ளது. மஇகாவில் இருந்து வெளியேறி தனி கட்சியை தொடங்கிய பி புனிதன் MIPP-இன் தலைவராக செயல்பட்டு வருகிறார். இக்கட்சி கடந்த 2023ஆம் ஆண்டு பெரிக்காத்தான் நேஷனலில் ஓர் இந்திய கட்சியாக இணைந்தது. இந்த இடைத்தேர்தலில் இந்திய வேட்பாளரை நிறுத்த அக்கூட்டணி ஏற்கனவே முடிவு செய்துள்ளது. அதுவும் MIPP கட்சியின் வேட்பாளரை நிறுத்த அக்கூட்டணி இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பெரிக்காத்தான் நேஷனல் உச்சமன்ற கூட்டம் இன்று நடைபெறவிருக்கின்றது. இதில் வேட்பாளர் யார் என்பது முடிவு செய்யப்படும். இதில் MIPP கட்சியின் வேட்பாளருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என நம்பப்படுகிறது. மேலும் இக்கூட்டணி அதன் வேட்பாளர் அறிவிப்பை ஏப்ரல் 25ஆம் திகதி அறிவிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. PKR கட்சியில் மாண்பு மடிந்துவிட்டது, சுரேந்திரன் சாடல். ஒரு காலத்தில் போராட்ட கட்சியாக திகழ்ந்த PKR தற்போது அதன் மாண்பை இழந்துவிட்டதாக முன்னாள் உதவித் தலைவர் என். சுரேந்திரன் சாடியுள்ளார். எதிர்க்கட்சியாக இருந்தபோது மாற்றம் தேவை, மறுசீரமைப்பு தேவை என பேசிய கட்சி இன்று பதவி வந்ததும் காரணங்களை கூறி வருகிறது. ஆட்சியை பிடித்து என்ன சாதனை புரிந்துவிட்டதாக அக்கட்சி 25ஆம் ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடுகிறது என தெரியவில்லை. 20 ஆண்டுகளாக சீர்திருத்தத்தை பற்றி பேசிய டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தான் இன்று பிரதமராக இருக்கின்றார். ஆனால் சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்படவில்லை. எனவே நிறைவு விழாவை கொண்டாடுவதில் புண்ணியம் இல்லை என தமது எக்ஸ் தளத்தில் சுரேந்திரன் பதிவிட்டுள்ளார். சமுதாய பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்கும் டத்தோ டி மோகன் மஇகா தேசிய தலைவர் பதவிக்கே போட்டியிடலாமே. இன்றைய ஒற்றுமை அரசாங்கத்தில் மஇகா ஒரு அங்கமாக இல்லாவிட்டாலும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு முழு ஆதரவை வழங்கி வருவதாக அதன் தேசிய உதவித் தலைவர் டத்தோ டி மோகன் கூறினார். முன்பு பக்கத்தான் ஹரப்பான் கூட்டணியில் இருந்த இந்திய தலைவர்கள் இன்று நண்பர்களாகி இணைந்து வேலை செய்யக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார்.
சோஷியல் மீடியாவில் நீங்கள் எந்த ஒரு விஷயமா ஜாமான் இருக்கிறதும் சரி, நல்ல ஜாமான் கெட்ட ஜாமான் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம், அதை பார்க்குறாங்க, பார்த்து திரும்பி நீங்கள் அடிச்சுன்னா சோல்ட் அவுட்ன்றாங்க. அவ்வளோ தூரத்துக்கு அது டிஜிட்டல் மார்க்கெட் போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நீங்களும் அது மாதிரி தயார் நிலையில வரணும். இப்போ எப்படி வந்து நம்மளோட கடையை வந்து வியாபாரத்தை எப்படி சோஷியல் மீடியாவில் கொண்டு போகலாம், எப்படி முடி வெட்டுறதுனால ஏதாவது என்ன ஸ்டைலு எப்படி வெட்டுறது, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஒரு க்ரியேட்டிவான கண்டென்ட் இருந்துச்சுன்னா ஆளுங்க பார்ப்பாங்க. ஆளுங்க பார்க்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வியாபாரமும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஸோ அதுக்கு ஏதாச்சும் உதவி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். என்கிட்ட நிறைய எக்ஸ்பர்டீஸ் இருக்காங்க இந்த சோஷியல் மீடியா செய்யக்கூடியவங்க. அவங்க கூட நீங்கள் வந்து ஒரு ஒர்க் ஷாப்போ இல்லை அவங்க கூட சேர்ந்து எப்படி உங்களுக்கு அந்த சோஷியல் மீடியா பாய்க்கிறது, எப்படி வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணலாம் செய்யலான்றதை வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஸோ மீண்டும் இங்கே வந்திருக்க உறுப்பினர்களுக்கும் நானும் இந்த மாதிரி ஆவேசமாக பேசிட்டு தான் போகலாம், அடுத்து அடிச்சுட்டு போகலாம். அவர் அது எதிர்கட்சியாக இருந்தால் பரவாயில்ல, எதிர்கட்சின்னு சொல்லி அடிக்கலாம். இப்போ நாங்கள்லாம் கூட்டணியில் இருக்கோம், அவரையும் நான் அடிக்க முடியாது, அரசாங்கத்தை அடிக்கிறாலும் அடிக்க முடியாது. அதுக்கு நான் கேட்கறது இல்லை. அவர் வந்து அவர் நல்ல மனுஷன், நல்லா இருந்தார், மினிஸ்டர் நல்லா செஞ்சார், அதெல்லாம் ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை. ஆனாலும் நினைக்கிறேன் பிரதமர் வந்து இதை சீரியஸாக பார்க்கணும். ஏன்னா அந்த பிரதமரோட கையில், பிரதமர் நினச்சா எல்லாமே செய்யலாம். இதுக்கு முன்னுக்கு எல்லாம் ஸ்பெஷல் அப்ரூவல் கிடச்சது எல்லாமே பிரதமர் கையில் தான் கொடுத்த அப்ரூவல். பிரதமர் நினச்சி உள்துறை அமைச்சருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும்தான். எனக்கு தெரியல, நம்ம பிரதமர் மைக்கை பிடிச்சோன்னு சொல்லிடுவார், அண்ணா சீனா, அண்ணா சாயா, அண்ணா மலாயு, அண்ணா அண்ணா இந்தியா, அண்ணா செப்பா. என்ன சொல்ல வலிக்கிற பட்சம் இல்லை, நீங்கள் ஒன்றும் உங்களுக்கு இல்லை. நான் என்ன சொல்றேன்னா வருத்தமாக இருக்கு. மைக்கில் ஒன்று சொல்கிறாரு, செய்யணும் செய்யணுமா இல்லையா? உண்மையா என்ன செய்யணுமா இல்லையா? பத்திரிகை நண்பர்கள்லாம் நீங்கள் போடுங்க. உண்மையால ரத்தஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்திய சமுதாயத்துக்கு உதவி செய்யணும்னு நினைச்சான்னா முதல் இந்த செக்டர் எது புக்கு பண்ணி நல்லா செய்ய சொல்லி போடுங்க. அப்புறம் ஒரு சிலாங்கூர்ல கோலாலம்பூர்ல இருக்கிற இந்தியர்கள்லாம் ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போடுவாங்க. ஓட்டு போடுற நேரத்தில் மட்டும் இந்திய சமுதாயம் தேவையில்லை, அப்பதான் தேவை. அதுக்கப்புறம் வந்தோடனே வாயோட பேசிட்டு போறாங்க. உண்மையான வருத்தமா இருக்கு. சில நேரத்தில் சரியான வருத்தமா இருக்கு. சொல்ற மாதிரி இல்லை, இருந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியும் இல்லை. அதோட ஸ்பெஷலாக கிடைச்சாலும் பரவாயில்ல, அது ஸ்பெஷலாக கிடைச்சாலும் சந்தோஷமா எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால வந்து நீங்கள் வந்து கேம்பெயின் பண்ணி யாரும் ஓட்டு போட எங்கேயும் சொல்லலை. எப்படி இருந்தாலும் நாங்கள் இதுக்கு மேலே ஒரு கூட்டணியில் தான் நாங்கள் இருந்த வேண்டிய சூழ்நிலை இருக்கோம். ஆனால் இருக்கும் போதும் அதுக்குன்னு நாங்கள் வந்து கூட்டணியிலேருந்து கேட்க மாட்டோம்னு இல்லை. நம்ம இந்திய சமுதாயம் பிரச்சனை இருக்கிறது கண்டிப்பாக அதை கேட்போம். கண்டிப்பாக அதுக்கு ஒரு வழி எடுத்து இதுக்கு எப்படி நம்ம செய்ய முடியும்னு பார்ப்போம். ஏன்னா இப்படியே போயிட்டு இருந்தாலும் ரொம்ப கஷ்டம். சில இது புரிய மாட்டேங்குது. ஏன்னா இது வந்து இந்த முடிவெட்டுற சங்கம் வந்து இது வந்து ஒரு காலங்காலமாக குடும்பம் சார்ந்த ஒரு சங்கத்தில் இருந்தது. நான் நீங்கள் செய்ய வெட்டலாம், என் பையன் வெட்டுவான்னு நிச்சயம் இருக்கா? என் பையன் டாக்டர் ஆகக்கூடாதா? என் பையன் லாயர் ஆகக்கூடாதா? அப்படி ஆகிட்டாங்களா அந்த கடை இருக்கணும்ல, அவங்களுக்கு வருமானம் வரணும்ல, ட்ரெடிஷ்னலாக செஞ்சு இருக்குல்ல, அதுக்கு ஒரு வழி கொடுக்கணும். அதை புரிய மாட்டேங்குது. நான் இதை வந்து முன்னால் இருந்த மினிஸ்டர்கள்ட்டெல்லாம் கூட சொல்லியிருக்கேன், இதான் காரணம்ப்பா, அதனால தான் இப்போ ஏன் பிள்ளைங்களை ட்ரெயின் பண்ண வேண்டியதாங்க. பிள்ளை தான் படித்து எங்கேயோ போயிட்டாங்க, அவனை என்ன இதில் ட்ரெயின் பண்ணணும்? ஸோ அதனால் வந்து இந்த விஷயமே டாப்பான விஷயம்தான். ஆனால் கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. இங்கே நம்ம வைபி இருக்கார், அவரும் பார்லிமெண்ட் இதை பற்றி பேசுவார்னு நம்பிக்கை இருக்குது. அதே சமயத்தில் எங்களால் என்ன முடியுமோ கண்டிப்பாக செய்வேன்னு கூறி இந்த வேலையில் மீண்டும் சங்கத்தின் புது தலைவர் வந்திருக்காரு. ரொம்ப புரட்சி மிக்க உள்ள தலைவர். இங்கே முன்னுக்கு சிரிக்கிறவங்களுக்குலாம் தெரியும், எங்களுக்கெல்லாம் தெரியும் அவர் எப்படிப்பட்ட புரட்சி மிக்க தலைவர், அவர் என்னென்னலாம் செய்ய முடியுன்றது இருக்கு, பேசவே முடியும். ஏன்னா அவருக்கு வந்து அந்த துணிச்சல் இருக்குது, அந்த துணிச்சல் இருக்குது. அவர் தலைவராக வந்ததுக்கு வாழ்த்துக்கள். ஒன்றா பிறக்காத தம் அண்ணனாக இருந்தா அப்புறம் அந்த உரிமையும் அந்த பாசமும் எங்களுக்கு வந்து எப்பயுமே இருக்குன்னு கேட்டுக்கிறேன்.
குறிப்பாக மஇகா எந்த பொறுப்பிலும் இல்லை என்றாலும் இந்திய சமுதாயத்திற்கு தொடர்ந்து உதவி வருகிறது. பக்காத்தான் ஹரப்பான் கூட்டணியில் உள்ள இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சமுதாய பிரச்சினைகள் குறித்து மக்களவையில் கேள்வி எழுப்பி வருகிறார்கள் என மிண்டாஸ் எனப்படும் மலேசிய இந்திய சிகை அலங்கரிப்பு நிலைய உரிமையாளர் சங்கத்தின் 23வது ஆண்டு பொதுக்கூட்டத்தில் பேசிய டத்தோ டி மோகன் இவ்வாறு கூறினார். மிண்டாஸ் எதிர்நோக்கும் ஆள்வள பற்றாக்குறை பிரச்சினை குறித்தும் இந்திய தலைவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுவார்கள். டத்தோ ஸ்ரீ அன்வார் மேடைதோறும் அனா இந்தியா அனா சய என்று பேசி வருகிறார். ஆனால் ஆட்சியை பிடித்த நாளில் இருந்து இந்திய சமுதாயத்திற்கு என்ன செய்துள்ளார் என மோகன் கேள்வி எழுப்பினார். இந்திய சமுதாயத்திற்காக இவ்வளவு தைரியமாக குரல் கொடுக்கும் மோகன் மஇகா துணைத் தலைவர் என்ன தேசிய தலைவர் பதவிக்கே போட்டியிடலாமே. ஆனால் ஏன் காரணங்களை கூறி நழுவி போகிறார் என்பது தெரியவில்லை. இந்திய சமுதாயத்திற்கு அவர் பல சேவைகளை ஆற்றியுள்ளார். பல ஆலய உடைப்புகள் அவரால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளன. கோவிட் பெருந்தொற்று காலகட்டத்தில் வசதி குறைந்தவர்கள், ஊடகத்தினர் என பல தரப்பினருக்கு உணவளித்துள்ளார். பழக்கத்திற்கு நல்ல மனிதராக, குணத்தில் சிறந்தவராக மோகன் திகழ்கிறார். இன்று அன்வாரை கேள்வி கேட்கும் பல தலைவர்கள் தேசிய முன்னணி போர்வையில் ஒளிந்து கொண்டு இந்தியர்களின் பிரச்சினைகளை தீர்க்காமல் இருந்தனர். தற்போது ஒற்றுமை அரசாங்கத்திற்கும் அன்வாருக்கும் ஆதரவளிப்பதாக கூறி தேசிய முன்னணியின் பின்னால் ஒளிந்து கொண்டு மறைமுகமாக தாக்கியும் வருகின்றனர். அன்வார் ஆட்சிக்கு வந்து இன்னும் 2 ஆண்டுகள் கூட ஆகவில்லை. இந்தியர்களுக்கு சேவையாற்ற பல திட்டங்களை அவர் கொண்டுள்ளார். 5 ஆண்டுகள் அன்வாருக்கு வாய்ப்பு கொடுங்கள். அவர் என்ன செய்கிறார் என்பதை அனைவரும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
கோலகங்சார் சைவ பரிபாலன சபா பதிவு ரத்து விவகாரம் விரைவில் தீர்வு காணப்படும். கோலகங்சாரில் சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் சைவ பரிபாலன சபா பதிவு ரத்து செய்யப்பட்ட விவகாரத்திற்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினரும் இந்திய விவகாரங்களுக்கான தலைவருமான ஆ. சிவனேசன் கூறினார். கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அதன் பதிவு ரத்து செய்யப்பட்டதை ஆலய நிர்வாகம் உறுதிப்படுத்தியுள்ளது. கோலகங்சார் மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக திகழும் ஸ்ரீ கணேசர் ஆலயம், திரிசூல மகாமாரியம்மன் ஆலயங்களை நிர்வகித்து வருவதுடன் அங்குள்ள இந்து மயானத்தையும் பராமரித்து வருகிறது. அதன் நிர்வாகம் குறிப்பிட்ட நாட்களுக்குள் சங்கங்களின் பதிவு இலாக்காவிற்கு கணக்கறிக்கை உட்பட இதர விவரங்களை அனுப்பாத காரணத்தினால் அதன் பதிவு ரத்து செய்யப்பட்டது. குறிப்பிட்ட நாட்களுக்குள் கணக்கு அறிக்கைகள் ஏன் ROSக்கு அனுப்பவில்லை என்று காரணங்கள் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு ROS இடம் இருந்து பதில் கிடைக்கவில்லை என்ற விளக்கத்தை இன்று தமது அலுவலகத்தில் கோலகங்சார் சைவ பரிபாலன சபா பொறுப்பாளர்கள் சந்தித்த போது தெரிவித்ததாக சிவனேசன் விளக்கம் அளித்தார். இந்த விவகாரம் குறித்து விவரங்கள் அறிய ROS அதிகாரிகளிடமும் பரிபாலன சபா பொறுப்பாளர்களிடமும் விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மலேசிய கூட்டுறவு ஆணையத்தின் வாரியக்குழு உறுப்பினராக குமரேசன் நியமனம். மலேசிய கூட்டுறவு ஆணையத்தின் வாரியக்குழு உறுப்பினராக பினாங்கு பத்து உபான் சட்டமன்ற உறுப்பினர் குமரேசன் ஆறுமுகம் நியமிக்கப்பட்டுள்ளார். அவரின் நியமனம் எதிர்வரும் மே 1ஆம் திகதி முதல் நடப்புக்கு வருகிறது. கஅடிலான் பயான்பாரு தொகுதி உதவி தலைவருமான குமரேசனின் நியமன உறுதி கடிதத்தை தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துறை அமைச்சர் டத்தோ ஐவான் பெனடிக்ட் சார்பில் அதன் துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் பேங்க் ராக்யாட் அலுவலகத்தில் எடுத்து வழங்கினார். மலேசிய கூட்டுறவு ஆணையத்தை அடுத்த கட்ட உயர்வுக்கு கொண்டு செல்வதற்கு ஏதுவாக குமரேசனின் பங்களிப்பு இருக்க வேண்டும் என சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோ ரமணன் கேட்டுக்கொண்டார். இதனிடையே தம்மீது நம்பிக்கை வைத்து இவ்வளவு பெரிய பொறுப்பை வழங்குவதற்கு ஒப்புதல் அளித்த பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உட்பட அமைச்சர், துணை அமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக குமரேசன் கூறினார். ஓராங் அஸ்லி சமூகத்தின் கால்பந்து பயிற்சி பட்டறைக்கு பாப்பா ராயுடு வருகை.
கோலகுபுபாரு பெர்தாக்கில் உள்ள ஓராங் அஸ்லி கிராமத்திடலில் நடைபெற்ற கால்பந்து பயிற்சி பட்டறைக்கான அழைப்பை ஏற்று சிறப்பு வருகை புரிந்தார் சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் வி. பாப்பாராயுடு. இந்நிகழ்ச்சி வாயிலாக அவர் ஓராங் அஸ்லி சமூகத்துடன் தனது நேரத்தை செலவிட்டு பிரச்சினைகளை கேட்டறிந்தார். இந்நிகழ்வை மலேசிய இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹானா ஹியோ அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பண்டர்பரு கிளாங் பண்டர்பரு சட்டமன்ற உறுப்பினர் குவா பெங் ஃபே உட்பட உலு சிலாங்கூர் நகராண்மை கழக கவுன்சிலர் ராஜேஷ் ஆகியோரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஓராங் அஸ்லி சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள், சிறார்கள் ஆர்வத்துடன் பயிற்சியில் கலந்து கொண்டனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.